ராவணன் சொன்ன மூணு உபதேசங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ராவணன் போர்ல தோத்துட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். எதனாலன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடவுளுக்கே இந்த தமிழ் மன்னனை வீழ்த்த பதிமூன்று நாட்கள் தேவைப்பட்டது. அப்படி பதிமூன்றாம் நாள் போர்ல ராவணன் அம்புகளால் தொலைக்கப்பட்டு மரணத்தின் விளிம்பில் இருக்காரு. அப்போ ராமன் லட்சுமணன் கிட்ட, இந்த போர்ல சுத்தமான வீரன் நீயோ நானோ இல்ல, அங்கு கிடக்கும் ராவணன் தானே சொல்ல, லட்சுமணன் ராவணன் கிட்ட போய் உபதேசம் வாங்குறாரு. ராவணன் தன்னோட வாழ்க்கை அனுபவத்தை வச்சு சொன்ன மூன்று உபதேசங்கள். முதல் உபதேசம், நல்ல செயல்களை என்னைக்குமே தாமதப்படுத்தாத, நல்ல விஷயங்களை உடனே செய். கெட்ட விஷயங்களை எப்படியாவது தாமதப்படுத்து, காலமே அதுக்கு ஒரு முடிவு கொடுக்கும். இரண்டாவது உபதேசம், உன் கருத்துக்கு எதிர்மறை கருத்தை சொல்றவங்களை கூடவே வச்சுக்கோ, அப்பதான் நீ நல்லதே செஞ்சாலும் அதை சுட்டி காட்ட அவங்க உன் கூடவே இருப்பாங்க. மூணாவது உபதேசம், உன்னோட காவல்காரன், தேரோட்டி, சமயக்காரன், முக்கியமா உன்னோட சகோதரன், இவங்க நாலு பேரையும் அன்பா பாத்துக்கோ. நீ எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் உன்னை வீழ்த்தும் சூட்சமம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி முடிக்கிறாரு ராவணன். அடுத்த கணமே அவரோட உயிரும் பிரியுது. தனி ஒரு மனிதனாக கடவுளையே எதிர்த்து சண்டை போட்டவன் தான் இந்த ராவணன். வெற்றிலை மாலையின் சக்தி என்ன தெரியுமா? அதாவது இலங்கை அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்ட சீதையை கண்டுபிடிக்க ஆஞ்சநேயர் கிளம்பி சென்றார். அங்கு பல கட்ட போராட்டம், நீண்ட தேடுதலுக்கு பிறகு சீதையை அசோகவனத்தில் கண்டுபிடித்தார். ஸ்ரீராமர் நலமுடன் இருப்பதாக சீதையிடம் ஆஞ்சநேயர் கூறி ராமர் தந்த மோதிரத்தை சீதா தேவியிடம் வழங்கினார் ஆஞ்சநேயர். இதனால் மிகவும் மகிழ்ச்சியுற்ற சீதா தேவி பணிந்து வணங்கி நிற்கும் ஆஞ்சநேயருக்கு அட்சதை போட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அந்த நேரத்தில் அட்சதை பொருட்கள் தன்னிடம் இல்லாததால் அருகிலிருந்த வெற்றிலை கொடியிலிருந்து இலைகளை பறித்து ஆஞ்சநேயர் மீது தூவி ஆசீர்வதித்தாராம். பிறகு அந்த வெற்றிலைகளை மாலையாகவும் கட்டி அனுமனுக்கு போட்டு மகிழ்ந்தாராம். அப்போது முதல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துவது வழக்கமானதாக கூறுகிறார்கள். ஆனால் வேறு எந்த தெய்வத்திற்கும் வெற்றிலை மாலை சாத்தக்கூடாதாம். அதற்கு பதிலாக வெற்றிலை பாக்கு தாம்பூலமாக படைத்து வழிபடலாம். எப்போதுமே வெற்றிலை மாலைகளை ஒற்றைப்படை எண்ணிக்கையிலேயே கட்ட வேண்டும். காம்பு பகுதியை கிள்ளிவிட்டு நடுப்பக்கத்தில் பாக்கு வைத்து கட்டி மாலையாக தொடுக்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் ஒன்பது வாரம் தொடர்ந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாத்தி வேண்டிக் கொண்டால் வேண்டுவதெல்லாம் கிடைக்கும். நந்தி தேவர் இறந்த கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தாரகாசுரனுக்கு பயந்து தேவர்கள் ஆசிரமத்தில் தங்கியிருந்த போது சிவபெருமான் அவர்களை பத்திரமாக அழைத்து வர நந்தி தேவரை அனுப்பினார். நந்தி தேவர் அவர்களை வெளியே அழைத்து வரவே அவர்களை தாக்க தாரகாசுரன் காத்திருந்தான். நந்தி தேவர் மிகப்பெரிய காளையாக மாறி தாரகாசுரனோடு படையை தாக்கிக் கொண்டிருந்த நேரம் அவர்களை தாரகாசுரன் ஒரு பெரிய ஆயுதத்தை தேவர்களிடம் வீசினான். இதை பார்த்த நந்தி தேவர் குறுக்கே வந்து அந்த ஆயுதத்தை தனக்குள் வாங்க கீழே விழுந்து அங்கேயே இறந்து போகிறார். இதை பார்த்த சிவபெருமான் அங்கே வந்தவுடன் இறந்து கிடக்கும் நந்தி தேவரை பார்த்த சிவபெருமான் கண்களில் கோபத்துடன் ஒரு கையில் திரிசூலத்தை ஏந்தி, எந்த சொர்க்க லோகத்துக்காக நீ இந்த செயலை செய்தியோ அந்த சொர்க்க லோகமே இல்லாமல் செய்கிறேன். எனவே சிவபெருமான் திரிசூலத்தை சொர்க்க லோகத்தை நோக்கி வீசும்போது தேவர்களும் அசுர குரு சுக்கராச்சாரியும் சிவபெருமான் காலில் விழுந்து தாரகாசுரன் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறார். அது மட்டுமில்லாமல் சுக்கராச்சாரியார் சிவபெருமானிடமிருந்து பெற்ற சஞ்சீவி மந்திரத்தை வைத்து நந்தியை உயிர்த்தெழுத்துவதாக கூறினார். இதனால் சிவபெருமான் சாந்தமாகிறார். கடைசியில் நந்தி தேவர் உயிர் திரும்பினார்.